பதிவாக வாழ்ந்து கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய மாநிலங்களவை உறுப்பினர் மாவட்ட கழக செயலாளருமான ஆர் அண்ணன் இப்போ உங்கள் முன்பு உரையாற்ற இருக்கிறார்.
சுவேதா நதியின் குறுக்கே மேம்பாலம் கட்டும் பணிக்கு துவக்க விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர்கள் அன்பிற்கினிய சகோதரர் சுரேஷ்குமார் அவர்களே, சின்னதுரை அவர்களே, அதை போல இந்த இனிய நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் சித்தார்த்தன் அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்தது மட்டுமல்ல, இங்கே உரையாற்றுகின்ற போது புஷ்பநாதனும் மற்றவர்களும் எடுத்து வைத்ததைப் போல இந்த பகுதியிலே இந்த பகுதி மக்களுடைய வேலைக்காரராக இருந்து பணியாற்றக்கூடிய என் அன்பு சகோதரர் பேரூர் கழகத்துடைய செயலாளர் பாலமுருகன் அவர்களே, அதை போல இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து தோழமை கட்சிகளை சேர்ந்த அன்புக்குரிய நண்பர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு